கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம எஸ்தர் அஹ், ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துலேருந்து ஆறாவது அதிகாரம் மூணாவது வசனம் வரைக்கும் பார்க்கலாம். இந்த ஸ்டோரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அஹ், ஆமான் அப்படின்ற ஒரு ஒரு வில்லன், அஹ், யூதர்களை வெறுத்த நபர், யூதர்களை முழுவதுமாக அழிக்க அஹ், திட்டமிட்டு கொண்டிருந்த நபர், அஹ், ஹிட்லரை போல. ஸோ இந்த நபர் பதவியிலே உயர்த்தப்பட்டவனாக இருந்தான், அஹ், ராஜாவுக்கு அடுத்தபடியாக இருந்தான், அஹ், எதையும் செய்யக்கூடிய அதிகாரத்தை கொண்டவனாக இருந்திருந்தான், அஹ், யூதர்களை அழிக்க திட்டமும் செய்திருந்தான். ஸோ அவனை வந்து எஸ்தர் வந்து அந்த மறுதினம் விருந்துக்கு ராஜாவோடு அழைத்திருந்தான். ஸோ அந்த ஒரு ஒரு பெருமை, அகங்காரம்னு கூட சொல்லலாம், அவன் கண்ணை மூடுது. அவனுக்கு ஒரே சந்தோஷம், அஹ் ராஜாவையும் தன்னையும் அஹ், ராணி விருந்துக்கு அழைத்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷம். ஸோ அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள வீட்டுக்கு வரும்பொழுது மோர்தேக்காயை பார்க்குறான். மோர்தேக்காய் அப்பயும் பணியாமல் இருக்கிறது அவனுக்கு ஒரு எரிச்சலை கொடுக்குது. வீட்டுக்கு வந்துட்டு சொல்கிறான், ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், அப்பொழுது அவன் மனைவியாகிய சீரேஷும் அவனுடைய சிநேகிதர்கள் எல்லோரும் அவனை பார்த்து, ஐம்பது முழ உயரம் கொண்ட ஒரு தூக்கு மரத்தை செஞ்சு அந்த தூக்கு மரத்தில் நீ மோர்தேக்காயை தூக்கில் இடணும். நாளைய தினம் நீ வந்து ராஜா கிட்ட அந்த அந்த பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு அவன் அவங்கெல்லாம் ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ராத்திரி நேரம் நடக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். அதாவது ஒரு ஐம்பது முழ எழுபத்தைந்து அடி முழ உயர, ஐ மீன் எழுபத்தைந்து அடி உயர தூக்கு மரம். அந்த தூக்கு மரத்தை பிளான் பண்ணி அந்த தூக்கு மரத்தில் மோர்தேக்காவை உயர்த்த இந்த ராத்திரி நேரத்தில் அந்த ப்ராஜெக்ட்டு ரொம்ப அவசர அவசரமாக நடந்துகிட்ருக்கு. நிறைய பேரை கொண்டு வந்து மரத்தெல்லாம் வச்சு அதே ராத்திரியில் வந்து ஆறாவது அதிகாரம் பார்த்தீங்கன்னா ராஜாவுக்கு தூக்கம் வரல. நீங்கள் என்ன பண்ணுவீங்க தூக்கம் வரலன்னா? மேபி ஒரு க்ரீன் டீ குடிப்பீங்க, இல்லைன்னா கொஞ்சம் வாக் போவீங்க. பட் ராஜா வந்து அந்த நடபடிகளை வாசிக்க சொல்லுவார். மேபி அவர் வாசிக்கிறவர் ஒரு மாதிரி தூக்கம் வர மாதிரி வாசிப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதை கேட்டு கேட்டு தூங்கி போயிடுவாருன்னு நினைக்கிறேன் ராஜா. பட் அன்னைக்கு அந்த நடபடிகளை வாசிக்கும் பொழுது மோர்தேக்காய் வந்து ராஜாவினுடைய உயிரை காப்பாற்றின அந்த நடபடியை வாசிக்கப்படுது. உடனே ராஜா கேட்குறாரு, மோர்தேக்காயை கனப்படுத்த ஏதாவது செஞ்சுருக்காரு? ஸோ உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை எதுவுமே பண்ணலை, அந்த மாதிரி எதுவும் எழுதப்படலை நடபடியில் அப்படின்னு. மோர்தேக்காயை கனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி அவர் நினைக்கிறாரு. பட் அதே ராத்திரி ரொம்ப ஹஷ்பஷாக அந்த தூக்கு மர வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
யோசித்து பாருங்கள், கர்த்தர் நம்மளை கைவிடலை, ரைட்? ஸோ தூக்கில் இடப்படணும், முடிக்கணும் அப்படின்றது சாத்தானுடைய திட்டமாக இருந்தால் எப்படி கனப்படுத்துறதுன்னு கர்த்தர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இதே தான் இயேசு கிறிஸ்துவுக்கு நிகழ்ந்தது. ஸோ சாத்தான் நினச்சான் இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அரைஞ்ச உடனே எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. பட் ஆனால் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்து உயிர்த்தெழச் செய்து கனப்படுத்த வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். ஸோ இந்த சிந்தனைகளோட I bless you. Take care, have a great day.